Hi hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பரிதாபங்கள் இந்த சேனல் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்போது இந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா அவங்க டெலிட் பண்ண சொல்கிறாங்க. அந்த டெலிட் அப்படிங்கிறதுல அந்த பரிதாபங்கள் அந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா சொசைட்டி பரிதாபங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உடனே நீங்கள் டெலிட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க எதுக்காக வந்து அந்த மாதிரி சொன்னாங்க, ஸோ இப்போ வந்து அதனால் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பரிதாபங்கள் இந்த யூடியூப் சேனல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா வந்து ரொம்ப சூப்பராக வந்து காமெடியாகவும் அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் உள்ள மாதிரியான ஒரு ஸ்கிரிப்ட் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் மத்தியில் வந்து அவங்க வந்து ஒரு காமெடியாக வந்து ஒவ்வொரு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ மூலிமா மேக் பண்ணி வந்து வெளியிட்டிருக்காங்க. பட் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருந்தது. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அரசியல் சம்மந்தமாக ஒரு வீடியோ அவங்க சேனலுக்குள்ள வந்து நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருந்துச்சு. எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜாதி அப்படிங்கிற ஒரு மூலியமாக வந்து இப்போ இந்த அவங்க நேற்றுக்கு போட்ட அந்த சொசைட்டி பரிதாபங்கள் அப்படிங்கிற அந்த வீடியோ வந்து டெலிட் பண்ணியே ஆகணும். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஜாதியை தான் தாக்கி பேசுகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதாவது ஜாதியை தாக்கி பேசுகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், சுஜித் கவின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆணவ கொலை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். சுஜித் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வெட்டி கொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் மிளகா பொடி தூவி தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா முதுகில் குத்தி தான் கொன்னாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க அக்காவை கல்யாணம் லவ் பண்ணுறதுனால இந்த மாதிரியான ஒரு கொலை வந்து அவங்க பண்ணிட்டாங்க. அவங்க ஜாதிக்கு எதிர், எங்கள் ஜாதி தான் பெருசு, எங்கள் ஜாதிக்காக நாங்கள் வந்து என்ன வேணால் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மேக் பண்ணி தான் வந்து போட்டிருந்தாங்க. அதாவது இந்த வீடியோ பார்த்து சில பேர் திருந்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா சொசைட்டி பரிதாபங்கள்னு சொல்லி நம்ம சுதாகர்களும் கோபிநாத் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருந்தாங்க. பட் இந்த வீடியோ பார்த்துட்டு அவங்க என்னென்னா, எங்கள் ஜாதியை மட்டும் ஏன் இப்படி இந்த மாதிரி பண்ணுறீங்க, நாங்கள் ஆல்ரெடி வந்து அந்த சுஜித் அப்படிங்கிற அந்த பையன் வந்து அவனை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போயிட்டானேன்னு சொல்லி அவன் இல்லைன்னு சொல்லி நாங்கள் எல்லாம் வந்து ரொம்ப வருத்தப்பட்டிருக்கோம். அந்த பையனோட வாழ்க்கையை வீணாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நாங்கள் டெய்லி நினச்சி நினச்சி அழுதுட்டுருக்கோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எங்களை வச்சு வந்து இப்போ வீடியோ போட்டு காமெடி பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உடனே டெலிட் பண்ணி ஆகணும், இல்லைன்னா நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிரட்டல் மாதிரி வந்து ஒரு வீடியோ மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வெளியிட்டிருக்காங்க. அவங்க எதுக்கு வந்து அந்த வீடியோ டெலிட் பண்ணணும்? அதாவது அவங்க சொன்னது வந்து மக்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை வந்து காமெடியாக வந்து அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு புரியணுங்கிறதுக்காக காமெடியை வந்து சொல்லி அந்த ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அப்போது உங்கள் மேலே தப்பு இருக்குன்னு தெரியுது, ஆனால் இருந்தாலும் வந்து நீங்கள் என்றானா சுஜித் வந்து ஜெயிலுக்கு போயிட்டா அவன் வாழ்க்கை போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் வருத்தப்படுறீங்க. அப்போது அந்த கவின் அப்படிங்கிற அந்த பையன் வந்து அவன் மட்டும் என்ன நல்லா நல்லா படித்து நல்ல ஒரு வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐடியில் வேலை செஞ்சிட்ருக்கிற அப்படி. அப்புறம் அந்த பையனுக்கு வந்து வாழ்க்கை கிடையாதா? அந்த பையன் நல்லா சம்பளம் வாங்கியிருக்கிறான். உங்களை விட, அதாவது அந்த சுஜித் அவங்க ஃபேமிலியை விட நல்ல பணக்காரர், நல்ல வசதியோடு இருக்கிறவங்க. நீங்கள் ஜாதி அப்படின்னு சொல்லி ஒருத்தனை ஆணவ கொலை பண்ணுறீங்க. இதுக்கு வந்து நீங்கள் வந்து அவங்க சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறீங்க. இதை வந்து தடுக்கணும், இந்த மாதிரி இருக்காதீங்க. அதாவது இன்னுமே தற்கொலை மாதிரி எதுவுமே தெரியாமல் சில பேர் இருக்காங்க. இன்னும் ஜாதி ஜாதி அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து குழந்தைங்களிருந்து இன்னும் பால் ஊட்டி வளர்த்துற மாதிரி ஜாதி ஜாதின்னு சொல்லி ஊட்டி வளர்த்தி அவங்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த பையனோட வாழ்க்கையும் வீணாக போச்சு, கவினோட வாழ்க்கையும் வீணாக போச்சு. இடையில சம்மந்தமாக தூண்டி விட்டவங்களோட வாழ்க்கை மட்டும் அவங்க ஜாலியாக இருக்கிறாங்க. இதுவே இதைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா சுதாகரும் கோபிநாத் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ மூலியமாக வந்து சொல்லியிருந்தாங்க. இதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மெசேஜ் தான். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இதனால யாருக்கு என்ன யூஸ், தேவையில்லாமல் இந்த பையனோட வாழ்க்கையும் போச்சு, அந்த பையனோட வாழ்க்கையும் போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நம்மளெல்லாம் தூண்டி விடுவாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா யார் என்ன சொன்னாலுமே நீங்கள் இதை பற்றி கேட்காம நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் அடுத்த கட்டத்தை நல்லா படித்து இந்த ஜாதி எதுன்னு பார்க்காம எவ்வளோ நிறைய விஷயங்கள் நல்லது இருக்குது, அதை பார்த்துட்டு நீங்கள் பாட்டுக்கு சந்தோஷமாக வாழுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த வீடியோ மூலிமா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு குறைன்னு சொல்லி இந்த வீடியோ வந்து நீங்கள் டெலிட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொன்னீங்க. அதாவது உங்களை வந்து கேவலப்படுத்துகிற மாதிரி சொன்னால் இதில் என்ன அர்த்தம்? அப்போ நீங்கள் பண்ணுறதெல்லாம் தப்பு இல்லை. இவர் வந்து இப்போ மக்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடாது, இந்த மாதிரி கொலை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டால் அது வந்து உங்களுக்கு தப்பாக தெரியுதுன்னு அப்படின்னு கேட்டால் அப்படின்னா அவங்க அவங்க பண்ணது நியாயம்தான், நீங்கள் பண்ணுறது தப்பு அப்படின்னு இன்னுமே உங்களுக்கு புரியாமல் தான் நீங்கள் இந்த மாதிரி விஷயத்தை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. அதாவது இப்போ யாருக்கு இப்போ இவ்வளோ பெரிய கொலை பண்ணிட்டீங்க, இதனால் வந்து யாருக்கு என்ன யூஸ்? யாருக்குமே அந்த யூஸுமே கிடையாது. சொல்லுங்கள் பார்ப்போம். நான் அந்த பையன் நல்லா படிச்சிருந்தா, இப்போ சுஜித் அப்படிங்கிற பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி ஜாதி அப்படின்னு சொல்லி சும்மா சும்மா இருக்கிற பையனை சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி வந்து தான் நீங்கள் வளர்த்திருப்பீங்க போல். அதனால் ஒரு சாதாரணமான லவ் அப்படிங்கிற பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணதுனால அந்த பையன் கவின் அப்படிங்கிற பையனை வெட்டி கொன்னுட்டீங்க. எத்தனையோ பேர் எத்தனையோ ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதியெல்லாம் விட்டுட்டு எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மொண்ணமாக பழகி சந்தோஷமாக கல்யாணம் பண்ணி நிறைய பேர் இருக்காங்க நம்ம தமிழ்நாட்டிலேயே. ஆனால் இன்னுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள் தான் இந்த மாதிரி சில பேர் இருக்காங்க, இன்னும் ஜாதி ஜாதி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் புரிஞ்சிக்காமல் ஆரம்ப காலத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாது, இதுதான் பெருசு அப்படின்னு சொல்லி எந்த ஒரு கொள்கையும் இல்லாமல் வேற ஒரு என்னமோ நினச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதே கொள்கையை அதே இதை வந்து மக்களுக்கு குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுத்து இந்த ஜாதி அப்படிங்கிற ஒரு விஷத்தை கொண்டு வந்து அந்த குழந்தைகிட்ட ஊற்றி அந்த குழந்தைங்களை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொலை பண்ணுற அளவுக்கு வந்து விட்டு இப்போ அந்த பையன் வந்து இப்போ ஜெயிலில் இருக்கிறான். சாதாரணமாக லவ் பண்ண ஒரு பாவத்துக்காக இந்த பையனை வெட்டி கொன்னுட்டீங்க. இப்போ இதில் யாருக்கு எந்த யூஸ்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த பையன் சுஜித் அப்படிங்கிற பையன் மட்டும் வந்து ரொம்ப கஷ்டப்படுறான், அவன் ஜெயிலுக்கு போயிட்டான்னு சொல்லி ஃபீல் பண்ணுறான் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் என்ன நியாயம் அப்படின்னு தெரில. இது வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வீடியோ போட்டால் உங்களுக்கு அந்த வீடியோ வந்து நீங்கள் டெலிட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்கெல்லாம் டெலிட் பண்ணவே மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. யார் இந்த வீடியோ டெலிட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதை விட வேறு எந்த ஒரு கேவலமான விஷயம்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டால் ஒரு மக்களுக்காக ஒரு நல்ல கருத்தை வந்து முன் வச்சு இன்னும் அடுத்த வார சன்னதிகள் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து ரொம்பவே அழகாக காமெடியாக அந்த வீடியோ மூலியமாக வந்து நம்மளுக்கு காட்டியிருக்காங்க. ஸோ இதை புரிஞ்சிக்காமல் நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம், இன்னும் நாங்கள் அப்படி தான் இருப்போம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சுதாகர் அவர்களையும் அவங்க போட்ட அந்த வீடியோவை கண்டிப்பாக டெலிட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீ இந்த சொசைட்டி பரிதாபங்கள் இந்த வீடியோ போட்டதுக்கு கண்டிப்பாக கோபிநாத் அவர்களுக்கும் சுதாகர் அவர்களுக்கும் அந்த டீமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து இந்த வீடியோ மூலிமா வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். ரொம்பவுமே ஒரு போல்டான வீடியோ, இந்த ரொம்ப தைரியமாக வந்து இந்த வீடியோ வந்து போட்டதுக்கு ரொம்பவுமே மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவின் வெட்டி போனதை பற்றி சொசைட்டி அப்படின்னு சொல்லி பரிதாபங்கள் அந்த வீடியோ மூலியமாக வந்து மக்களுக்கு நல்ல கருத்து சொல்லி அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பரிதாபங்கள் சேனலுக்காரங்க வந்து போட்டிருக்காங்க. இப்போ அந்த வீடியோ வந்து டெலிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.